Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி எங்கள் முறைப்படி உருண்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த உருண்டை குழம்பு சாப்பிட டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு தேவையான அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச கடலைப்பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூடவே பெருங்காய பவுடர், கருவேப்பிலை, உப்பு, சோம்பு, காஞ்ச மிளகாய் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். ஒரு வாணலில் 2 வெங்காயத்தை நறுக்கி அது கூடவே தக்காளி 2 நறுக்கி ரெண்டையும் ஆயிலில் நல்லா வதக்கி ஆற வச்சுக்கணும். இந்த மாதிரி ஆற வச்சு அரைச்சி சேர்க்கறதால நம்மளுக்கு கிரேவி திக்னஸ் கிடைக்கும். ஆற வச்ச வெங்காயம் தக்காளியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சோம்பு, அரை மூடி தேங்காய் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கணும். நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அடிக்கடி எங்கள் அம்மா இந்த உருண்டை குழம்பு செஞ்சு தருவாங்க. எங்கள் அம்மா கறி குழம்பு டேஸ்ட்டில் செய்வாங்க. தேவையான அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அது கூட அரைச்ச தேங்காய் கலவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூடவே தேவையான அளவுக்கு மிளகாய் தூளும் உப்பும் கலந்துக்கணும். நாங்கள் வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தனித்தூள் தேவைன்னாலும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா சிவந்து வரணும். அந்த ஸ்டேஜில் நல்லா பொரிய விட்டுக்கோங்க. வெந்தயம் தான் இந்த குழம்புக்கு வாசனையை கொடுக்கும். இது கூடவே 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதும் 10 பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா சிவக்க வறுத்துக்கணும். பூண்டு சேர்க்கறதால குழம்பு மணமாக இருக்கும். எந்த ஒரு குழம்பு செஞ்சாலும் பூண்டு கொஞ்சம் நசுக்கி சேர்த்திங்கன்னா வீடே மணக்கும். எங்கள் அம்மா மீன் குழம்பு இறக்கும்போது பூண்டு தட்டி போடுவாங்க, சூப்பராக இருக்கும். இது கூட கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற மாதிரி வதக்கிக்கங்க. இதே மெத்தடில் நம்ம மீன் குழம்பு கூட செய்யலாம், அவ்வளோ மணமாக இருக்கும். வெங்காயம் சேர்த்த கையோட ஒரு 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்காங்க, சீக்கிரம் வதங்கி வரும். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற புளி தண்ணீரில் தேவையான தண்ணி சேர்த்து நல்லா ஊற்றிடுங்க. அது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். நான் முன்னாடியே அரைச்சி வச்ச கடலைப்பருப்பு மிக்சியில் கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் சேர்த்துக்கலை. வெங்காயம் சேர்க்கறதால நல்லா வடை மாதிரி வாசனையாக இருக்கும். இப்போது உங்களுக்கு எந்த சைஸுக்கு பால் தேவையோ அந்த சைஸுக்கு உருட்டி வச்சுக்கோங்க. நான் 1 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இதில் கணக்கெல்லாம் இல்லை. இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க.
நம்ம வீட்டில் காய்கறி இல்லாத சமயத்தில் கடலைப்பருப்பு, பச்சை பருப்பு, துவரம்பருப்பு எந்த பயிரில் வேணாலும் இந்த உருண்டை தயாரிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை குழம்பு செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு கறி குழம்பு டேஸ்ட்லேயும் செய்யலாம், புளிக்குழம்பு டேஸ்ட்லேயும் செய்யலாம். சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த குழம்புக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்ல. அந்த உருண்டையே புட்டு சாதத்தில் வச்சு சாப்பிடும்போது டேஸ்டியாக இருக்கும். உருண்டையை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் தீயில் கொதித்ததும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் சிம்மிலேயே வேக வச்சு எடுத்திங்கன்னா உருண்டை குழம்பு சூப்பராக தயாராகிடும். எங்கள் வீட்டில் மாதத்தில் ஒரு 2 தடவையாச்சும் இந்த குழம்பு செஞ்சுருவோம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கறி குழம்பு டேஸ்ட்டில் செய்யணுன்னா நம்ம சிக்கன் குழம்புலாம் செய்வோம்ல, அந்த மாதிரி எல்லா பொருட்களும் சேர்த்து இந்த மாதிரி உருண்டை தயார் பண்ணி கறி குழம்பு டேஸ்ட்டில் செய்யலாம். அதுவும் டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இந்த குழம்பு ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். மசால் வடை செய்யும்போது கடலைப்பருப்பு இல்லைன்னா துவரம்பருப்பு இருந்துச்சுன்னா அதில் மசால் வடை செய்யலாம். நம்ம மசால் வடைக்கு என்னென்ன பொருட்கள் சேர்ப்போமோ அந்த மாதிரி சேர்த்து செய்யலாம். எங்களுக்கு ஏதாச்சும் வடை சாப்பிட்ணும் போல் இருந்துச்சுன்னா ரேஷன் துவரம் பருப்பை ஊற வச்சு ஒரு அரை மணி நேரத்துலேயே நல்லா கொர கொரன்னு அரைச்சி அதுக்கு தேவையான அளவுக்கு பொருட்களெல்லாம் சேர்த்து மசால் வடை செஞ்சுருவோம். சாப்பிட டேஸ்டியாக இருக்கும். இந்த மழைக்கு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ உருண்டை குழம்பு கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.